الحمد لله رب العالمين حمدا يعافي نعمه ويكافئ مزيده واعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك علما نافعا ورزقا حلالا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء. اللهم إنا نعوذ بك من الكورونا. اللهم إنا نعوذ بك من البرص والجنون والجذام ومن شيء الأسقام. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. யா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே, இரக்கமுள்ள இறைவா, எம் அனைவர்களது பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எமது பிழைகளை பொறுத்தருள்வாயாக, எமது பெற்றோர்களது பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எம்முடைய முன்னோர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், மோமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களது பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. ரப்புல் ஆலமீனே, யா அல்லாஹ், நீ இரக்கம் உள்ளவன், கருணை உள்ளவன், கிருபையாளர். நீர் எமது பாவங்களை மன்னிக்கவிட்டால் வேறு யாருதான் எமது பாவங்களை மன்னிப்பார்கள்? இறைவா, நாம் அறிந்தும் அறியாமலும் இரவிலும் பகலிலும் இரகசியமாகவும் பரகசியமாகவும் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. எமது பாவங்கள் அதிகரித்ததின் காரணத்தினால் எம்மை பலவிதமான பிரச்சினைகள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லா பிரச்சினைகளையும் எம்மை விட்டும் தூரமாக்குபவன் நீயாகவே இருக்கின்றாய். ஆதலால் நாங்கள் பலகீனமானவர்கள், பாவங்களை செய்தவர்கள், செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். எங்கள் பாவங்களை மன்னித்து, எங்கள் பிழைகளை பொறுத்து, எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கும் கஷ்டங்கள், கவலைகள், கடன் தொல்லைகள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் நீக்கி எங்கள் எல்லோருக்கும் நல்லொருள் பாலிப்பாயாக. ரப்புல் ஆலமீனே, கலிமா சொன்ன ஒவ்வொரு முஸ்லிம்களும் இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைகளிலிருந்து எங்களுக்கு விடிவை தரக்கூடியவன் நீயாகவே இருக்கின்றாய். ஏனென்றால் எங்களிடத்திலே இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன பிரகாரம் எங்களை வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் எங்களுக்கு இருக்கின்றது. இருந்த போதிலும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஷைத்தானுடைய வலையில் வீழ்வதின் காரணத்தினால் சில நேரங்களில் தவறான பாவச் செயல்களில் ஈடுபடுகின்றோம். அந்த பாவச் செயல்கள் கண்களாக இருக்கலாம், கரங்களாக இருக்கலாம், எங்களுடைய மறைவான உறுப்புகளில் இருந்து நிகழக்கூடியதாக இருக்கலாம். இவை அனைத்தையும் மன இச்சையின் அடிப்படையில் சில நேரங்களில் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவங்களை எல்லாம் நீ மன்னித்தருள்வாயாக. ரப்புல் ஆலமீனே, இன்று உலகையே கொரோனா என்னும் கொடூரமான வைரஸ் மக்களை தாக்கி அழித்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ரப்புல் ஆலமீனே நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆதலால் எங்கள் பிரச்சனைகளை சொல்லி ஆறுதல் பெறுவதற்கு உன்னை தவிர வேறு யாருமே இல்லை. ரப்புல் ஆலமீனே, எங்கள் பிரச்சனைகளை நீ தீர்த்து வைப்பாயாக. இறைவா, எங்களுடைய மனக்குமுறல்களை உன்னிடத்திலே ஒப்படைக்கின்றோம். எங்கள் குமுறல்களை தீர்த்து வைப்பாயாக. இறைவா, சுனாமியினால் அழிவுகள், பொருளாதார ரீதியான அழிவுகள், மார்க்கத்தை இந்த மதத்தை அறியாத்தனமாக அழித்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு சிலரினால் செய்யக்கூடிய சில மோசமான செயலின் காரணத்தினால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையே பழிவாங்க துடிக்கின்ற இஸ்லாத்தை பற்றி அறியாதவர்கள் இறை தூதரையும் இழிவுபடுத்தி கொண்டு இந்த மார்க்கத்தையும் இழிவுபடுத்த துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்று கொடூரமான கொரோனா என்னும் வைரஸும் உலகை மிக வேகமாக மக்களை அழித்தொழிப்பதில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய தகுதி, வல்லமை, சக்தி அனைத்தும் உன்னிடத்திலேயே இருக்கின்றது. இறைவா, இவை அனைத்தையும் உன்னிடத்திலே ஒப்படைத்திருக்கின்றோம். ஆதலால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் களைந்து தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பாயாக. ரப்புல் ஆலமீனே, நாங்கள் உம்மிடத்திலே இருகரம் ஏந்தி கேட்கிறோம். எங்களுடைய பெற்றோர்களது பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. பிள்ளைகளதும் உடன்பிறப்புகளதும் அண்டை விட்டார் அயலவர்கள் உறவினர்கள் இவ்வாறு எல்லாருடைய பாவங்களை நீ மன்னித்தல்வாயாக. இறைவா, இன்று நாங்கள் எமது தாய் நாடாம் இலங்கை திருநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் தாய் நாட்டில் இந்த கொடூரமான கொரோனா மிக வேகமாக தலைவிரித்தாட தொடங்கிவிட்டது. இந்த கொடூரமான கொரோனாவை எனது தாய் நாட்டை விட்டும் தூரமாக்கி விடுவாயாக. எனது தாய் நாட்டில் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், இன ரீதியான பிரச்சனைகள், மத ரீதியான பிரச்சனைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகளின் காரணத்தினால் எனது தாய்நாடு சில நேரங்களில் சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆதலால் இந்த பிரச்சனைகளிலிருந்து எனது தாய் நாட்டை நீ பாதுகாத்து தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, எனது தாய் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கொடூரமான கொரோனாவை எனது தாய் நாட்டிலிருந்து தூரமாக்கிவிடு, உலகத்திலிருந்தும் தூரமாக்கிவிடு. இந்த நோயினால் எத்தனையோ மக்கள் சிரமங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எத்தனையோ மக்கள் தொழிலின்றி வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். கடன் தொல்லையினாலும் கஷ்டத்தினாலும் பயங்கரமான சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாடுகளிலே பொருளாதார சிக்கல்கள் உருவாகி கொண்டிருக்கின்றது. ரப்புல் ஆலமீனே, இவை அனைத்தையும் தீர்த்து வைப்பாயாக. விசேடமாக எனது தாய் நாட்டை இந்த கொடூரமான கொரோனாவினால் எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டு நோயாளிகளாக வைத்தியசாலையில் தங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சில பேர் இறப்பெய்து விட்டார்கள். சில பேர் இந்த நோயின் காரணத்தினால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இவைகளிலிருந்து எல்லா மக்களையும் பாதுகாப்பாயாக. ரப்புல் ஆலமீனே, கொடூரமான கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டு மரணம் அடைகின்றவர்களை எல்லா நாடுகளிலும் அவர்களை அடக்கம் செய்வதற்கும் எரிப்பதற்கும் அனுமதி கொடுக்கின்றார்கள். எஜமானே, எனது நாட்டில் இஸ்லாமியர்கள் இந்த கொடூரமான கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இறப்பெய்து விட்டால் அவர்கள் எரிக்கப்படுகின்றார்கள். இறைவா, இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கின்ற எந்த வஸ்துவையும் நெருப்பிட்டு எரித்துவிடக்கூடாது என்று எங்களுக்கு பறைசாற்றியிருக்கின்றார்கள். நாங்கள் எந்த ஊர்வனவை கூட நாங்கள் எரிப்பது கிடையாது. எங்களுக்குள் ஒரு சிலர் அதனை செய்தாலும் செய்யக்கூடாது என்று தடுக்கக்கூடியவர் நாங்கள். அப்படிப்பட்ட எங்களுக்கு எங்கள் உடன் பிறந்த சகோதரர்கள், உடன்பிறவா சகோதரர்கள், எம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் யாராவது இந்த கொடூரமான கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு இறப்பெய்து விட்டால் அவர்கள் எரிக்கப்படுகிறார்கள். ரப்புல் ஆலமீனே, இந்த நிலைமையிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்காக எங்களை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், எங்களை ஆளுகின்ற அரசியல்வாதிகள், எங்களோடு இருக்கின்ற எங்களுடைய சகோதர உடம்பிறப்புகள், மாற்று மதத்தவர்கள், இவர்கள் எல்லோருடைய உள்ளங்களிலும் இஸ்லாமியர்கள் கொடூரமான கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இறப்பெய்திவிட்டால் அவர்களை எரித்து விடாமல் அவருடைய மார்க்க அனுஷ்டானத்தின்படி அடக்கம் செய்ய வேண்டும், அதற்கான வழிவகைகளை செய்து கொடுங்கள் என்று எம்முடைய தலைவர், நாட்டினுடைய ஜனாதிபதி, பிரதமர், அரசியல்வாதிகள், இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா குடிமக்களுடைய உள்ளங்களிலும் நல்ல சிந்தனையை உருவாக்கி அவர்கள் இஸ்லாமியர்கள் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இறப்பெய்துவிட்டால் அவருடைய உடலை கொடுங்கள், அவர்கள் தகனம் செய்யாமல் அடக்கம் செய்வதற்கான அனைத்து வழிவகைகளையும் செய்து கொடுங்கள் என்ற அந்த எண்ணத்தை அவருடைய உள்ளத்திலே உருவாக்கி, அவர்கள் எங்களுக்கு இஸ்லாமியர்கள் இறப்பெய்து விட்டால், கொடூரமான கொரோனாவில் இறப்பெய்து விட்டால் அவர்கள் அடக்கம் செய்வதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்கக்கூடிய அந்த எண்ணத்தை அவருடைய உள்ளங்களில் நீ ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீனே, உன்னை தவிர எங்களுக்கு உதவி செய்யும் ஒரு யாருமே இல்லை ரப்பே. இறைவா, எங்களுடைய எல்லா விதமான தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய நீயாகவே இருக்கின்றாய். எங்களிடத்தில் படைப்பலம் கிடையாது, ஆள்பலமும் கிடையாது, பொருளாதார பலமும் கிடையாது, எந்த சக்தியும் எங்களுக்கு கிடையாது, நீ எங்களுக்கு உதவி செய்தாலே தவிர. ஆதலால் எங்களுக்கு உதவி செய்வாயாக. இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர், அரசியல்வாதிகள், நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள், எல்லா மக்களும் இஸ்லாமியர் மீது இரக்கம் காட்ட, அவர்கள் அருள் செய்யக்கூடியவர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக, ஆதரவு செய்யக்கூடியவர்களாக அவர்களை மாற்றி விடுவாய் அவருடைய உள்ளங்களை. ரப்புல் ஆலமீனே, இரு தாய் நாட்டில் வாழக்கூடிய எல்லா இன மக்களும் ஒற்றுமையாகவும் சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு நீ உதவி செய்வாயாக. எல்லா இன மக்களும் இந்த கொடூரமான கொரோனாவிலிருந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுடைய நோய்களை குணப்படுத்தி எல்லா மக்களையும் சுகதேகிகளாக நீ மாற்றி விடுவாயாக. ரப்பே, எங்கள் பிரார்த்தனையை நீ அங்கீகரித்து அருள் பாலிப்பாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். வசல்லல்லாஹு தஆலா வசல்லம அலா ஹைரி அல்கி சய்யிதுனா முஹம்மதின் وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.